ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ Kamal Haasan சாருக்கு இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பட அப்டேட் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. கமல் சார் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பற்றி தான் படம் வந்து வந்துட்டு இருக்கு அப்டேட் அப்படிங்கிறது தான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் படம் Kamal Haasan அவர்கள் தயாரிப்பில் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கக்கூடிய படத்துக்கு சாய் பல்லவி அவர்கள் கேஸ்ட் பண்ணுறாங்களாம். ஸோ அவங்களுடைய ஃபீ வந்து 15 கோடி ரூபா வந்து கேட்டிருக்காங்க சம்பளம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மெட்டீரியலைஸ் ஆகிடுச்சு அப்படின்னா இவங்க தான் one of the toppest most ஒரு கேரக்டராக இருப்பாங்க சினி இண்டஸ்ட்ரியில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒரு கலக்க போகிறாங்க சாய் பல்லவி அப்படிங்கிறது தான். பட் இன்னும் சைன் பண்ணப்படல போல், டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது ஒன்று தான் மூவி அப்டேட் வந்து நமக்கு வந்து வருது. ஓகே, 15 crore salary Sai Pallavi சைட்லேருந்து அமரனுக்கு அப்புறம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ அதை வந்து அவங்க எடுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே, இது ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெண்ணிறாடை மூர்த்தி அவர்கள் நேற்று ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தார்ல, அப்போ வந்து கமல் சாரை பற்றி இன்னும் நிறையா தகவல் சொல்லியிருக்காரு. நீங்கள் வேணால் போய் பாருங்கள் அந்த இன்டர்வியூவில். அதில் நான் எனக்கு ரொம்ப ரசிச்சது வந்து அவருக்கு 25 வருடம் மைக்கேல் மதன காமராஜர் ஒர்க் பண்ண முடியுது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து 25 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சம்பள பை மாதிரி ஒன்று கொடுப்பாங்கல்ல, ஒரு இது மாதிரி சின்ன கவர் மாதிரி வச்சு கொடுத்துட்டாரு போல். என்னென்னு கேட்டதுக்கு பிரிச்சு பார்த்தா 10,000 ரூபா. எப்படி சார், எதுக்கு சார் அப்படின்னா, இல்லைங்க 25 வருஷங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது சினிமாவில் வர்றது, அதுக்காக கொடுக்குறேன்னு. ரொம்ப நல்ல மனிதர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ரொம்ப அற்புதமாக இருந்தது, நிறைய பாருங்கள். அப்புறம் வித்தார்த் ஆக்டர் இருக்கார்ல, நம்ம மைனா படத்தில் நடிச்சார்ல, அவர் கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, அவர் கூட நடிக்கிறப்ப இப்போ கூட அவர் வந்து ரிஹர்சல் பண்ணி தான் நடிக்கிறாரு எல்லா வட்டமும் எல்லா படமும். அதனால் அவருடைய நடிப்பில் மெருகேறிடும் எல்லாருமே. இன்னொன்று வந்து கவனிச்சிங்கன்னா, அவர் ஒரு படம் இயக்கும் பொழுதோ இல்லை வந்து நடிக்கும் பொழுதோ அவர் கூட நடிக்கக்கூடிய சின்ன ஆக்டர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, ஈவன் அவங்க முன்னாடி இருக்க படங்கள்லாம் சரியாக கூட பண்ணியிருக்க மாட்டாங்க அவங்க. ஆனால் கமல் சார் கூட நடிக்கிற படத்தில் அவங்களுடைய ஒர்க்கு வந்து ரொம்ப ஃபைனாக இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் Kamal Haasan அவர்கள் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் குண்டு கல்யாணம் இருக்கார்ல, அவர் வந்து கமல் சார் கூட அந்த காமெடி இதெல்லாம் பண்ணுவாப்புல பழைய இதில். அப்போ அவர் சொல்கிறாரு, கமல் சார் வந்து எங்களை கூட்டு போனார்னா சாப்பாடுலேருந்து தங்குற இடத்துலேருந்து எல்லாமே ஒரு நம்மளை வந்து வேற ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி பார்க்க மாட்டார். நம்ம ஃபேமிலி மாதிரி ட்ரீட் பண்ணி நமக்கு சாப்பாடு என்ன எல்லாமே கவனிப்பார் அவரே விழுந்து அப்படின்ற மாதிரி சொன்னால் அதெல்லாம் ரொம்ப இயல்பாக இருந்தது. அடுத்து நம்ம குணல் ராஜன் சவுண்ட் டிசைனர் ஆர்கேஎஃப்ஐல அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசியிருக்காரு. அதாவது அவர் வந்து எப்பயுமே ஏதாவது ஒர்க்னாலும் நம்ம கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குது அப்படின்னா பக்கத்துலேயே உட்காந்து ஒர்க் பண்ணி Kamal Haasan சார் வந்து சொல்லி டிசைன் பண்ணுவார். ப்ளஸ் டெட்லைன் இதுதான், இதுக்குள்ளே நீங்கள் முடிக்கணும், இது நீங்கள் பண்ணணும் ஃபாஸ்ட்டாக அப்படின்ற மாதிரி சொல்லவே மாட்டார். ஒரு டைம் முன்னாடியே கொடுத்தா ரஷ்ஷே பண்ண மாட்டார், அவ்வளோதான்.
நம்ம அது கூட பிளான் பண்ணி எக்ஸிக்யூஷன் பண்ணி அவர் கடினமாக இருக்கிறப்ப நம்ம பக்கத்தில் அவரே வந்து உட்காந்து கூட ஒர்க் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதெல்லாம் பார்க்கும் பொழுது ஆர்கேஎஃப்ஐல அதான் அவ்வளோ பெரிய நிறுவனமாக அது திகழ்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இல்லை, வேற லெவல் இல்லை. நான் சவுண்ட் டிசைன் முறைக்கும் சொல்கிறாங்க அப்படிங்கிறப்ப. அடுத்து நம்ம பசுபதி இருக்கார்ல, மொத மொத கமல்ஹாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ பண்ணதுக்கு நாசர் தான் காரணமாக. மருதநாயகம் படத்துக்கு தான் மொத மொத ஷூட்டுக்கு வந்து போயிருக்காங்க. அப்போ வந்து கமல் சார் வந்து நான் தாடியோடு வச்சிருப்பார்ல, அடையாளமே தெரில போல. இவர் வந்து யாருக்கு, இவர் தான் கமல் சாரான்னு கேட்டிருக்காரு. இன்னும் ஒரு கெட்டப்பில் இருந்திருக்காரு போல தெரியுது. பார்த்துட்டு ஆமான்னு சொல்லிட்டு அப்புறம் அவர்கிட்ட பேசுகிறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவருடைய ஒர்க்கிங் ஸ்டைல்லேருந்து டேரக்ஷன்லேருந்து எல்லாமே அவர் கண் பார்வையில் இருக்கும். அவர் அரசியல் வரும்போது நான் திட்டினேன், ஏன் அரசியலுக்கு வரீங்க சார் கமல்ஹாசன் சார், உங்களை மிஸ் பண்ணுவோம், நீங்கள் வந்து படத்தில் இது பண்ணுங்க அப்படின்ட்டு. பட் அவர் வந்து அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு பெருசாகவே இல்லாமல் மக்களுக்கும் செய்யணும்ல அப்படின்ற மாதிரி ஒரே வாரத்தில் முடிச்சிட்டாரு. ஆனால் we miss him. சினிமாவில் அவர் பண்ணாத சாதனைகள் சரித்திரங்கள் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா உடச்சிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது வேற லெவல் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது தான் ஃப்ரம் பசுபதி. ஓகேங்களா ஆண்டவரே. ஆனால் பிக் பாஸில் மட்டும் நீங்கள் இந்த வருஷம் காலடி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு புரிதல் இல்லாமல் வந்து எடுத்து வச்சிருக்காங்க. நல்ல வேளை கமல் சார் ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பிடு போட்டு நல்ல முடிவெடுத்தீங்க ஆண்டவரே அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி அவர்களுக்கு மரியாதை இல்லை. அவர் கண்டஸ்டன்ஸுக்கு கூட நடந்தாலும் கண்டஸ்டன்ஸுக்கான மரியாதை அப்படிங்கிறது அவர் கொடுக்க மாட்டார். அவங்களும் பதிலுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. பிக் பாஸ் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டாங்க. வந்து உட்கார சொல்கிறாங்க, எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு எடுத்திருக்காங்க. அவங்களுடைய தரத்தை காட்டுகிறது பிக் பாஸ்ல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கமல் சார் வெளியே போனதுலேருந்தே பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய தரம் அடுத்தடுத்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நல்ல வேலை இந்த சீசன் மட்டும் கமல் சார் வந்து போயிருந்தார் அப்படின்னா முடிஞ்சிருக்கும், சோலி முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நல்ல வேலை தப்பிச்சிட்டார் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து நம்ம படையப்பா படத்துக்கு வந்து கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 மணி நேரம் பிளான் பண்ணியிருக்காரு. நான் யோசிச்சேன், என்னடா அது அந்த டைமில் அப்போ தான் படம் எடுத்து பழகுவாங்களே. ஏன்னா சங்கர் சார் சொல்லியிருப்பார், எனக்கெல்லாம் வந்து ஃபுட்டேஜ் நிறையா வரும், தக் லைஃப்லாம் வந்து மணிரத்னம் கிட்டத்தட்ட 4 மணி நேரம் எடுத்தாராம், என்னடையா அது அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. அந்த டைப்பில் அந்த டேரக்டர்ஸ்லாம் அப்படி தான் வந்து ரியாலிட்டியாக போகணும் அப்படின்னு நிறைய எடுப்பாங்க போல தெரியுது. ஆனால் இப்போ இருக்க டேரக்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் கட் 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 அப்படி தான் எடுக்கிறாங்க. அதனால தான் மேபி பழைய டேரக்டர்ஸ் வந்து புது டேரக்டர்ஸ் கிட்ட இதை கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஓகே, அதனால தான் கமல் சார் புதுமையை நோக்கி போகிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ KS 237 பார்க்கலாம் அப்படி இருக்கட்டும். உங்களுடைய கருத்துக்கு.